Aditya Sivanandiyan.
வணக்கம், என் பேர் ஆதித்யா சிவானந்தியார். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என பெருமையான என் தாய்மொழியான தமிழ்மொழி பற்றி பேசப் போகிறேன். நான் அமெரிக்காவில் பிறந்தேன். நீ யார் என்று கேட்டால் அமெரிக்கன் என்று சொல்ல முடியாது. தமிழன் என்று தான் அடையாளப்படுத்திக்க முடியும். ஒரு இனத்துக்கு அடையாளம் மொழி. தமிழ் மொழி அன்றாடம் 90 மில்லியன் மக்கள் பேசும் உலகின் ஒரே செம்மொழி. தமிழ் மொழியை 2000 வருடங்கள் தொடர்ந்து காப்பாற்றியதில் சேர, சோழ, பாண்டியரின் தொடர்ந்த ஆட்சியும் காரணம். உலக மொழிகளை காப்பாற்றும் சிறு முயற்சியாக ஐக்கிய நாடுகள் சபை கடந்த 1999ஆம் ஆண்டு முதல் பிப்ரவரி 21ஆம் நாளை உலக தாய்மொழி தினமாக கொண்டாடுகிறது. உலகின் மொழிகளை காப்பதற்கும் அதன் தேவையை உணர்வதற்கும் இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. உலகத்தில் இன்றும் செம்மொழியாக தமிழ்மொழி நிலைக்க காரணம் மாறாத அதன் எழுத்து வடிவம்தான். திருக்குறளும் ஆத்திச்சூடியும் இன்று என்னால் படிக்க முடிவதற்கு அதன் எழுத்து வடிவம்தான் காரணம். நமக்கு தெரியும் நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் பற்றி. அவர்கள் அமெரிக்கா ஆதிக்கத்தால் இன்று அனைவரும் ஆங்கிலம் பேசுகின்றனர், எழுதுகின்றனர். ஆனால் அவர்கள் தாய்மொழியில் இன்றைக்கு சிலருக்கு மட்டுமே பேச தெரியும். இந்த மினசோட்டா மாநிலத்தில் அந்த மொழியை எழுத தெரிந்தவர்கள் 2 பேர்தான். தற்போது தங்கள் மொழியை கற்க பல்வேறு இலவச வகுப்புகள் நடத்துகின்றனர். ஆனால் எழுத்து வடிவம் தெரியாத காரணத்தால் சிரமப்படுகின்றனர். அந்த நிலை நம் தமிழ் மொழிக்கு வேண்டாம். கடினமாக இருந்தாலும் எழுதுவதற்கு பழகுவோம். தமிழ் மொழியை தமிழகத்திலும் ஈழத்திலும் சிங்கப்பூர், மலேசியாவிலும் ஆட்சி மொழியாக உள்ளது. எந்த நாட்டிலிருந்து அமெரிக்கா குடியேறி இருந்தாலும் தமிழ் மொழியை நம்மை இணைக்கிறது. மொழி என்பது மொழிவதற்கு.
அன்றாட வாழ்வில் தமிழ் மக்கள் தமிழ் பேசுவோம், தமிழ் படிப்போம், தமிழில் எழுதுவோம். தேன்மதுர தமிழோசை உலகம் எங்கும் பரவும் வகை செய்வோம். அயலக மண்ணில் அனைவரும் கைகோர்ப்போம், அன்னை தமிழ் காப்போம். நன்றி, வணக்கம்.